நாளில் செய்யும் வினிதாரன் செய்யும் என்னை நாடி வந்து கோழியன் செய்யும் கொடுங்கோற்றின் செய்யும் குமரசர் இதை தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்மும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீ குபேரன் டிவி நேயர்களுக்கு சைதே ராஜாவின் அன்பான வணக்கங்கள் நாம் இப்பொழுது இந்த எபிசோட்ல வார ராசி பலன்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஒம்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்க போகிறது என்பதை பார்க்க போகிறோம் இந்த ஆறாம் தேதி ஜூன் மாதம் அமாவாசை திதி வருகிறது வாங்க ராசிக்குள் செல்லலாம் மீன ராசி காலபுருஷனுக்கு பனிரெண்டாவது ராசி குரு பகவான் ஆட்சி பெறும் வீடு இது நாள் வரைக்கும் ரெண்டாம் இடத்தில் இருந்த குரு பகவான் உங்களுக்கு அமக்களமான பழங்களை வாரி வழங்கினார் குடும்பத்தில் நிம்மதி இருந்தது சந்தோஷம் இருந்தது நல்ல பண வரவு இருந்தது பொருள் வரவு இருந்தது உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை இருந்தது ஆனால் இப்பொழுது அதே குரு பகவான் மூணாம் இடத்துக்கு போயிட்டார் மூணாம் இடம் என்பது ஒரு முக்கால் சுபம் உங்களுக்கு இந்த மீன ராசி அன்பர்களுக்கு பூரட்டாதி நாலாம் பாதம் உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரம் உள்ளடக்கிய இந்த மீனராசி அன்பர்களுக்கு இந்த வார கிரகங்கள் சுமாரான பலனை தருமா இல்லை நல்ல பலனியை வாரி வழங்க போகிறதா பார்க்கலாம் வாங்க இந்த மீனராசி அன்பர்களுக்கு பத்தொன்பது வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு ஏழரை சனி போயிட்டுருக்கு இந்த ஏழரை சனி பத்தொன்பது வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் பிள்ளைகளுக்கு இளைஞர்களுக்கு ஒரு கெடுதல் பண்ணும் உடம்பு இடம் கொடுக்காது படிக்க முடியாது படித்தாலும் மார்க்கு வராது படிப்பை தவறும் இது எல்லா வேலையும் பார்ப்பாங்க பசங்க இதுதான் முதல் ரவுண்டு ரெண்டாவது ரவுண்டு நடக்குதுன்னு சொன்னால் அவங்களுக்கு பொருத்தமாக பார்த்திங்கன்னா வாழ்க்கை இதுதான் பயணம் இதுதான் பாதை இது ஒரு நல்ல ஒரு வழிமுறையை பண்ணிட்டு போவார் இந்த சனி பகவான் அப்போ ரெண்டாவது சுற்று நல்லதையே செய்யும் பயப்பட வேண்டாம் உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த சங்கடம் தீர்க்கும் சனி பகவானை மங்களம் பொங்க மலம்மை திருழ்வை சச்சரவிண்டி சனீஸ்வர தேவை இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா இந்த சுலோகத்தை சொல்லுங்கள் சனிக்கிழமை தோறும் எல் தீபம் விட்டு வாரங்கள் தலைக்கு வர்றது தலப்பா இடப்போம் மற்றபடி ராகு ராசியில் இருக்கிறது ஒரு பிரம்மாண்டத்தை ஏற்படுத்தும் எந்த ஒரு வேலையும் எடுத்தோமா செஞ்சோமானு முடிக்க மாட்டீங்க இன்னும் இதை விட பெருசாக செய்யணும் பெருசா செய்யணும்னு யோசனை பண்ணிட்டே நாளை கடத்துவீங்க அது ஒரு மைனஸ் நேற்று நினச்சது நீங்கள் நினைக்க மாட்டீங்க இன்றைக்கி அதை தீ செயல்படுத்த மாட்டீங்க எண்ணங்கள் மாறும் செயல்கள் மாறும் அதனால் ஒரு கான்ஸ்டன்ட் மைண்ட் இருக்காது மற்றபடி ஒரு ஐசலேஷன் மைண்டு தான் இருக்கும் வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக போங்க உங்கள் ஜனனகால ஜாதகத்தை பார்த்துக்குங்க ஒரு ஜோசியர்கிட்ட வெளிநாட்டுக்கு போகிறதுக்கான தருணம் இது தானா அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெளிநாடு போகணுன்னா தாராளமாக போகலாம் அது உயர்கல்விக்காக சென்றாலும் சரி உத்தியோகத்திற்கு சென்றாலும் சரி இல்லை சொந்த தொழிலுக்காகவே சென்றாலும் சரி சாதிப்பீர்கள் இந்த பகவான் பொறுத்தவரையிலையும் கண்டிப்பாக வெளிநாடு போகிறவங்களுக்கு சாதனை தான் உள்நாட்டில் இருந்தால் கொஞ்சம் சாதனை இல்லை சோதனை தான் அப்படின்னு சொல்லலாம் இந்த ரெண்டில் செவ்வாய் இருக்கிறது சிறப்பு தானங்க ரெண்டுக்கும் ஒம்பதுக்கும் உடையவர் அப்படின்னு கேட்பீங்க ஆனாலும் சனி பார்வையில் இருக்கார் பண வரவு இருக்கும் ஆனால் சனி பார்க்குறார் தடங்கள் இன்றைக்கி நான் இன்றைக்கி வர்றது நாளைக்கு தான் வரும் உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கிடைக்குமா என்று சொன்னால் எதிர்பார்ப்பது சரியல்ல கொடுக்கல் வாங்கல் செய்யக்கூடாது குடும்பத்தில் சண்டை சச்சரவு பிரச்சினைகள் ஏற்படும் விழிப்புணர்ச்சி தேவை மூணாம் இடத்தில் குரு இருக்கிறார் சுக்கரனும் இருக்கிறார் இடம் முக்கால் சுபம் பிபிஓ சாஃப்ட்வேர் ஆர்ட்வேர் தபால் இலாக்கா கொரியர் சர்வீஸ் விளையாட்டு வீரர்கள் வீராங்கனைகள் நடனக் கலைஞர்கள் ஸ்டன்ட் கலைஞர்கள் பின்னணி பாடகர்கள் இசை அமைப்பாளர்கள் இசை வல்லுநர்கள் சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர் நடிகைகள் டெக்னீஷியன்கள் எடிட்டர்கள் கேமராமேன்கள் புகைப்படக் கலைஞர்கள் அத்துணை வேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டும் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த சினிமா இண்டஸ்ட்ரி தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரியில் டெக்னீஷியனாக இருங்க டேரக்டராக இருங்க இல்லை எந்த ஒரு போஸ்டிங்கிலும் இருங்க நீங்கள் எடுக்கிற முயற்சி கண்டிப்பாக பலிதம் வெற்றி பெறும் நிச்சயமாக முயற்சி உங்கள் முயற்சி திருவினையாக்கும் இளைய சகோதரர்களால் ஆதரவு உண்டு குருவருளும் திருவருளும் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமே இது அப்படின்னு சொல்லலாம் உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த ஆறாம் இடத்தை சனி பார்ப்பதால் எதிரிகளால் தொல்லைகள் இருக்கும் கடன் சுமை இருப்பவர்களுக்கு விழிபெதுங்க வைத்துவிடும் அதே நேரத்தில் உங்கள் தேக ஆரோக்கியத்தில் கூட அக்கறை தேவை மருத்துவமனைக்கு செல்லன் ஏற்படும் பிபி சுகர் எகிரி உங்களுக்கு அதையும் தாண்டி மருத்துவமனைக்கு சேர வேண்டிய சூழல் அங்கே செலவு பண்ண வேண்டிய சூழல் ஏற்படும் இந்த குரு பகவான் மூணாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் அஞ்சாம் பார்வையாக ஏழாம் இடத்தை பார்ப்பது திருமண வயதில் இருக்கும் இந்த மீனராசி அன்பர்களுக்கு இது நாள் வரைக்கும் திருமணம் கைகூடி வரவில்லை இப்போ திருமணம் கைகூடி வரும் நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள் கணவன் மனைவி ஒற்றுமை இருக்கும் அதாவது குடும்பஸ்தானத்தில் தான் பிரச்சனை வரும் ஆனால் கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு வராது ஒற்றுமை இருக்கக்கூடிய ஒரு நிலை கூட்டு தொழில் செய்பவர்களுக்கும் கூட்டாளிகளுக்கும் உங்களுக்கும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும் கூட்டு தொழில் சிறப்பாக விளங்கும் எங்கு சென்றாலும் உங்களுக்கு சிறப்பு தான் சென்றமிடமெல்லாம் சிறப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு எல்லோரும் ஆதரவாக இருப்பார்கள் மற்றபடி ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்கிறார் சொந்த தொழில் பண்ணுறவங்க நம்பி கடன் வாங்கி தொழிலில் போடுங்க தொழில் அபிவிருத்தியாய் நல்ல சம்பாத்தியத்தை சந்தோஷத்தை பார்க்க போகிறீங்க இல்லை தான் போகணும்னு நினைக்கக்கூடியவர்கள் தாராளமாக செல்லுங்கள் அது சொந்த தொழிலுக்காக போகலாம் இல்லை உத்தியோகத்துக்காக போகலாம் இல்லை உயர்கல்விக்காக செல்லலாம் எதற்கு சென்றாலும் நீங்கள் சாதிக்கக்கூடிய ஒரு நேரம் இருக்கிறது இதுதான் தருணம் இல்லை இதுக்கெல்லாம் போலங்க நான் வந்து ஆன்மீக டூரு இன்ப சுற்றுலான்ற பேரில் தான் போயிட்டு வாங்க ஆத்ம திருப்தியும் சந்தோஷமும் கிடைக்கும் தந்தை உங்களுக்கு ஏதோ ஒரு நல்லது செய்யக்கூடிய அமைப்பில் இருக்கிறார் கண்டிப்பாக பாக்கியமான ஒரு சூழல் தான் முதல்லே சொல்லிட்டோம் குருவருளும் திருவருளும் கிடைக்கப்பெறுகிறீர்கள்னு சொல்லிட்டு பதினோராம் இடத்தை குரு பார்க்கிறார் முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு நல்லதே நடக்கக்கூடிய ஒரு சூழல் சனி பகவான் விரயஸ்தானத்தில் இருப்பதால் விரய சனி என்பதால் விரயங்கள் செலவாகும் இந்த விரயம் செலவாகிறது சுப விரயம் அசுப விரயம்னு ரெண்டு கணக்கு கிடைக்குங்க இந்த சுப விரயத்தையாக நீங்கள் மாற்றிக்கிட்டிங்கன்னா அசுப விரயம் வராது இல்லைன்னா காசு கையில் வச்சுருந்தீங்க சேஃப்டியாக இருந்ததுன்னா அசுப விரயமாக மாறும் அசுப விரயம் என்பது திரும்ப வராது ஒரு ஆஸ்பத்திரி செலவு அஞ்சு லட்சம் கட்டினா பத்து லட்சம் கட்டினா திரும்பி வருமா ஆனால் அதையே ஒரு இடம் வாங்குறீங்க கார் வாங்குறீங்க இது மாதிரி இன்வெஸ்ட் பண்ணுறீங்கன்னா அது எதிர்காலத்துக்கு பயன்படும் அது உடனே விற்றாலும் காசு ஆகும் திரும்ப வரும் அது சுப செலவுகள் ஸோ அதனால் நீங்கள் வந்து ஒரு பொ பொருளாக வாங்கி போடுங்க ஒரு இடமாக வாங்கி போடுங்க சுப செலவை ஏற்றுக்குங்க அசுப செலவு உங்களை வராமல் காப்பாற்றும் மற்றபடி உங்களுக்கு இந்த விரயம் என்பது சுப செலவாக ஏற்றுக்கொள்ளுங்கள் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் துர்கையை வழிபாடு செய்யுங்கள் வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும் இந்த மீனராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் நிச்சயமாக நல்லாவே இருக்க போதுங்க ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்ததற்கு நன்றிகள் மேலும் இதுபோன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்